கரூரில் நீதித்துறை ஊழியர் தற்கொலைக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி உரிமையியல் நீதிமன்றத்தில் பணியாற்றி வருபவர் நடராஜன். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அரவக்குறிச்சி நீதிமன்றத்திற்கு இவர் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டு இருந்தார். நடராஜனுக்கு ஏற்கனவே உடல்நிலை பாதிப்பு இருந்துள்ளது. இதற்காக மருத்துவ விடுப்பும் கோரி இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் நீதிமன்ற நிர்வாகம் அவருக்கு விடுப்பும் வழங்கவில்லை. அதே சமயம் அவருக்கு 2 மாதங்களாக ஊதியமும் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அன்றாட செலவுக்கு கூட பணம் இல்லாமல் நீதிமன்ற பணிக்கு செல்வதற்கு கூட இயலவில்லை என கூறி கடந்த சில தினங்களுக்கு முன்பு கடிதம் எழுதி வைத்துவிட்டு நீதிமன்ற வளாகத்திலேயே விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றார். அவரை மீட்டு கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் நீதிமன்ற ஊழியருக்கு நீதிமன்ற நிர்வாகம் கொடுத்த நெருக்கடியால் தான் தற்கொலைக்கு முயன்றுள்ளார் என கூறி தமிழகம் முழுவதும் நேற்று இரவு மாவட்ட தலைநகரங்களில் உள்ள நீதிமன்ற அலுவலக வாயில் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கரூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பு தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்க மாநில தலைவர் செந்தில்குமார் தலைமையில் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தா. செந்தில்குமார், மாநில தலைவர், தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கம். கரூர் மாவட்டத்திலே அரவக்குறிச்சி உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலே துணை நாசராக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆர். நடராஜன் என்கிற நீதித்துறை ஊழியர் தொடர்ச்சியாக அவருக்கு அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொள்ளாமல் அவரை பணிமாறுதல் செய்து அவருக்கு அடுத்தடுத்து அவருக்கு மருத்துவ காரணங்களுக்காக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விடுப்புகளை கூட மருத்துவ காரணங்களுக்காக எடுக்கப்பட்ட விடுப்புகளையும் அவருக்கு வழங்காமல் ஏற்கனவே அவர் எடுத்த விடுப்புகளை கூட ரத்து செய்து அதற்கான ஊதியத்தை மீண்டும் பிடிக்க வேண்டும் என்பது போன்ற உத்தரவுகளையும் பிறப்பித்து அவருடைய உடல்நலத்திற்கும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையிலும் தொடர்ச்சியாக நீதித்துறை நிர்வாகம் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்ததால் அவர் மன அழுத்தத்தின் காரணமாக நஞ்சு அருந்தி உயிருக்கு ஆபத்தான நிலையிலே தற்கொலைக்கு முயன்று உயிருக்கு ஆபத்தான நிலையிலே கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது போன்ற போக்குகள் மாவட்ட நிர்வாகத்தின் நடத்தப்படுவது கண்டிக்கத்தக்கது. ஊழியர்களை அவர்களது பணித்திறனை பாதிக்காத வகையிலே, அவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படாத வகையிலே நிர்வாகத்தை நடத்த வேண்டும். கரூர் மாவட்டமானது பல்வேறு சுற்றறிக்கைகளை பின்பற்றி மாண்பு சென்னை உயர்நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இ-ஃபைலிங் போன்ற அனைத்திலுமே முதன்மை வகிக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது. நீதித்துறை ஊழியர்களது ஒத்துழைப்பு இல்லாமல், அவர்கள் பணியாற்றாமல் இது போன்ற ஒரு சாதனைகளை எல்லாம் செய்திருக்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையிலே நிர்வாகம் தொடர்ச்சியாக செயல்படுவது என்பது உள்ளபடியே வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு. ஊழியர்களது உயிர் என்பது விலை மதிப்பற்றது. தொடர்ச்சியான நெருக்கடிகளிலே ஊழியர்கள் பணியாற்றுவது என்பது நிர்வாகத்திற்கும் ஒரு சரியான ஒரு திறனை வழங்கக்கூடிய அளவிலே இருக்காது. இந்த நிகழ்வை, விரும்பத்தகாத நிகழ்வை கண்டித்து இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மாவட்ட நீதிமன்றங்களுக்கு வாயிலே வாயில் கூட்டம், கவன ஈர்ப்பு வாயில் கூட்டம் எழுச்சியாக நடைபெற்று வருகிறது. இங்கே கரூரிலே இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இதிலே உடனடியாக தலையிட்டு ஊழியர்களை பாதுகாக்கும் வகையிலே மாவட்ட நீதிபதிக்கும் இங்கே பணியாற்றக்கூடிய நீதிபதிகளுக்கும் தக்க அறிவுரைகளை வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட ஊழியர் நடராஜன் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்க வேண்டும். பணி பாதுகாப்பு நடராஜனுக்கும் மற்ற ஊழியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டிய ஒரு நடவடிக்கையை கண்டிப்பாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்கான முயற்சியையும் நாங்கள் மேற்கொள்வோம். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பதிவாளர் அவர்களையும் இந்த கரூர் மாவட்டத்திற்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்களையும் நாங்கள் சந்தித்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான, ஊழியர்களை சரியான முறையிலே நடத்துவதற்கான ஒரு தெளிவுரைகளை வழங்குவதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் இனிமேலும் நடக்காமல் இருப்பதை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த மாநில மையம் கேட்டுக்கொள்கிறது. நன்றி.
நீதிபதி மேலே எதுவும் நடவடிக்கை எடுக்க?
கண்டிப்பாக இதற்கான சூழ்நிலையை உருவாக்கிய நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை உயர்நீதிமன்றத்திலே நாங்கள் வைத்திருக்கிறோம்.